பெரும் பாதிப்பு நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? பெரும் புயலை பார்த்துருக்கோம், சைக்ளோன் பார்த்துருக்கோமா இல்லையா? பெரும் மழையை பார்த்தோம், 2015 பெரும் வெள்ளத்தை பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? சுனாமியை பார்த்தோம், பார்த்துட்டோமா இல்லையா? பேரலை வந்ததா இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? உலகையே அச்சுறுத்திய ஒரு விஷயம் பார்த்துருக்கோம், கொரோனான்னு ஒன்று பார்த்துட்டோம். இப்போ இவ்வளோத்துக்கும் அடிப்படை பிரச்சனை எங்கேருந்து தீர்வு எங்கேருந்து வருதுன்னா, இந்த பூமி வெப்பமாயிடுச்சு, ஒளி மாசு அதிகமாயிடுச்சு, காற்று மாசு அதிகமாயிடுச்சு, எந்த உயிரினங்களும் வாழ முடியல, காக்கா குருவி தங்க முடியல. அப்போ நம்ம மட்டும்தான் இருக்கணும்னா இந்த சமூகத்தில் நம்மளால் எப்படி வாழ முடியும்? இப்போ நீங்கள் வந்து எல்லார் வீட்டிலையும் குளிரூட்டி ஏசி இருக்கா இல்லையா? ஏசி இருக்குது, ஏசி இருக்குது. நம்ம வீட்டிலேயே நம்ம அறைக்குள்ளார ஏசி இருக்குதுன்னா அது மட்டும்தான் குளிர்ச்சியாக இருக்கும். அந்த வீட்டுக்கு பின்பகுதி போனீங்கன்னா வெறும் அனலாக இருக்கும். அப்போது இதனுடைய வெப்பத்தை வெளியே அனுப்புது. அப்போ வெளிப்பகுதியில் இருக்கிற வாழக்கூடிய மக்கள் எல்லாம் எல்லா தீமைகளையும் அனுபவிக்கிறாங்க. ஒரு பெரிய நகரம் இருந்ததுன்னா அதில் 1000 வீடுகள் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதில் ஒரு 300 குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கும். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கழிவுகளை கொண்டு போய் அங்கே கொளுத்துவாங்க. இப்போ சென்னையில் ஒரு பெரும் பகுதியில் பிளாஸ்டிக் கழிவு அதிகமாக சேர்ந்துருக்கு. எந்த பகுதி சொல்லுங்க பார்ப்போம்? பள்ளிக்கரணை. அது என்ன இடம்? அது சதுப்பு நில காடு, அது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு. அங்கே தான் வந்து நண்டு, இறால் இது போன்ற உயிரினங்கள் வந்து ஆமை முட்டையிடக்கூடிய ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி. அதை நம்மளுடைய சுயநலத்துக்காக அந்த இடத்தையும் நம்ம பாதிப்பு ஏற்படுத்திட்டோம். ஒரு பக்கம் குப்பையை கொட்டிட்டோம், ஒரு பக்கம் கொளுத்திட்டே வரோம். வேறு யாராவது வேறு எந்த உயிரினமாவது ஏதாவது தீங்கு நடக்குதுன்னா ஒன்று சொல்லுங்கள், எனக்கு இந்த உயிரினத்தால் எனக்கு தீங்கு வந்தது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? எல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க.